அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. செவ்வாய் தோஷம் ஒரு ஜாதகத்தில் என்ன மாதிரியான எஃபெக்ட்ஸை ஏற்படுத்தும், எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? முதல்ல செவ்வாய் அப்படின்னா எங்களில் இருந்தால் தோஷம், ஏன் அது தோஷம்? அவ்வளோ பெரிய வார்த்தை எதுக்கு செவ்வாய் தோஷம் அப்படின்னு? நம்ம எல்லாருக்குமே செவ்வாயோட பேசிக்கான ஒரு கேரக்டர் தெரியும். செவ்வாய் அப்படின்னாலே அந்த இடத்துல விட்டு கொடுக்கும் தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். உத்தரவு போடுங்க செய்யறேன். செவ்வாய் எங்கே அடிப்பணியும்னா ராஜா கிட்ட மட்டும்தான், சூரியன் கிட்ட மட்டும்தான் செவ்வாய் அடிபணியும். அந்த மாதிரி ஒரு எனர்ஜி. உத்தரவு ராஜா உத்தரப்படுவார், சேனாதிபதி இறங்கி வேலை செய்யணும். அப்போ ஒரு செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தாலோ, ரெண்டாம் பாவத்தில் இருந்தா, நாலாம் பாவத்தில் இருந்தா, ஏழுல இருந்தா, எட்டுல இருந்தா, அந்த செவ்வாய் இந்த பாவக காரகத்துவங்கள் சார்ந்த விஷயத்துல ஜாதகருக்கு ஒரு விட்டு கொடுக்க முடியாத ஒரு தன்மையை ஏற்படுத்திடும். லக்னத்தில் இருந்தால் ஓவராலாவே சும்மா சுண்டி விட்டா கோவம் இருந்துறீங்களா சில சிலருக்கெல்லாம். ஸோ நான் செவ்வாதோ இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக லக்னத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இப்படி சும்மா ஏதாவது பண்ணி பாருங்க, சீரியஸாக எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விட்டு கொடுக்க முடியாத ஒரு ஃப்ளெக்சிபிள் இல்லாத ஒரு தன்மையாக அந்த நபரை லக்னத்தில் செவ்வாய் இருக்கும்போது மாற்றிவிடும். சின்ன ஒரு ஸ்பார்க் கிடைச்சா போதும், அவங்க இப்போ டப்புன்னு வெடிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக லக்னத்தில் இருக்கும்போது அது ஏழாம் பாவத்தை ஆஸ்பெக்ட் பண்ணும், நாலாம் பாவமான வீட்டுக்குள்ளேயே ஆஸ்பெக்ட் பண்ணும், எட்டாம் பாவமான சம்மந்தி வீட்லேயும் அதோட ஆஸ்பெக்ட் போயிடும். ஸோ இங்கே செவ்வாய் இருக்கும்போது ஜாதகருக்கு விட்டு கொடுக்கும் தன்மை மிக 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 குறைவாக இருக்கும். அந்த மாதிரி ஜாதகரை நம்ம நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, நம்ம கல்யாணம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாகவே நம்ம இறங்கி போக வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்தும். அப்படி இல்லாத அப்படி இல்லை ஏன் அவங்க இறங்கக்கூடாதுன்னா நம்ம சூரியனாக இருக்கணும். நம்ம அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அத்தரைஸ்டான ஒரு பர்சனாக இருக்கும்போது அந்த செவ்வாய் ஆஃப் ஆகும். Simple logic. அப்போ செவ்வாய் லக்னத்துலேயோ இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் பவர்ஃபுல்லான பர்சனாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அடங்கி போகிற மாதிரி இருக்கணும். இதுதான் செவ்வாய் தோஷம், சிம்பிள். அங்கிருந்து நாளையும் ஏழையும் எட்டையும் செவ்வாய் ஆஸ்பெக்ட் பண்ணுறனால ரெண்டாம் பாவன குடும்பஸ்தானத்துக்குள்ளே வரும்போதும் செவ்வாயோட எனர்ஜி அதே மாதிரியே இருக்கும். நம்ம ரெண்டு அப்படிங்கிறது வந்து வாழ்க்கை துணையோட ஆயுள், வாழ்க்கை துணையோட லைஃப்பில் மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்கக்கூடிய பாவம் வந்து ரெண்டாம் பாவம். அப்போ அந்த ரெண்டாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கும்போது வாழ்க்கை துணையோட லைஃபுக்கு, அவரோட ப்ரோக்ரஸுக்கு, லைஃபுங்கும் போது உயிரை பற்றி மட்டுமே யாரும் யோசிக்க வேண்டாம், அவங்களோட ப்ரோக்ரஸ்க்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக அது இருக்காது. உடனே லக்னத்தில் இருக்கிற செவ்வாய், லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறவங்களை யாரையும் கல்யாணம் பண்ணிக்காதீங்க, ரெண்டுல செவ்வாய் இருக்கிற யாரையும் கல்யாணம் பண்ணிக்காதீங்க, நாலில் செவ்வாய் இருந்தால் கல்யாணம் பண்ணிக்காதீங்க, ஏழுல செவ்வாய் இருந்தால் கல்யாணம் பண்ணிக்காதீங்க, எட்டுல செவ்வாய் இருந்தால் கல்யாணம் பண்ணிக்காதீங்க. யாருக்கு தான் கல்யாணம் நடக்கும்? இந்த மாதிரியெல்லாம் டிமாண்டிங் இருக்கிறனால தான் நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கிறது இல்லை. உண்மை அதுதான். ஏன்னா ஃபர்ஸ்ட் யாருக்கும் விட்டு கொடுத்து போகிற தன்மையே கிடையாது. அட்ஜஸ்ட் பண்ணியோ நெகோஷியேட் பண்ணியோ காம்ப்ரமைஸ் பண்ணியோ போக வேண்டிய இதை தேவையே இப்போ யாருக்குமே இருக்கிறது இல்லை. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எல்லாருமே ரொம்ப சர்வசாதாரணமாக மினிமம் நாற்பது ஐம்பதாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வரைக்கும் ஈஸியாக சம்பாதிச்சிடறாங்க. இப்போ எல்லாருமே ரொம்ப இண்டிபெண்ட். அந்த பணத்தை மட்டும்தான் இண்டிபெண்ட்டாக எல்லாருமே பார்க்குறாங்களே தவிர, அந்த ஒரு பவர் அப்படிங்கிறது வெறும் பணத்தை பேஸ் பண்ணி தான் எல்லாரும் பார்க்குறாங்களே தவிர, அங்கே அவங்க சோல் பவர்ஃபுல்லாக இருக்கா, அந்த பர்சன் ரொம்ப அன்பானவங்களா, அந்த பர்சன் ரொம்ப கனிவானவங்களா, ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆனவங்களா, நான் ஒவ்வொருத்தரையும் வழிநடத்தி செல்லக்கூடிய எனர்ஜி கொண்டவங்களான்னு பார்க்கணும். அதுதான் உண்மையான இண்டிபெண்டன்சி, அதுதான் உண்மையான ஸ்ட்ராங்கான பர்சன். வெறும் பணம் வச்சுருக்கிறவங்க மட்டும் ஸ்ட்ராங்கான பர்சன் அல்ல. இதுதான் இப்போது சமூகத்தில் இருக்கிற பெரிய மிஸ்கன்செப்ஷன். இதுதான் எல்லாரோட பர்சனல் லைஃப்லையும் டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு டிஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கிறது. மேட்ச் மேக்கிங் மேட்ச் மேக்கிங் இது மேட்ரிமோனியில் எங்கள் அம்மா ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பப்பப்பப்பப்பா, நான் நான் அது அது வம்புக்குள்ளேயே போய்க்கூடாதுன்னு நான் எவ்வளோ ஒதுங்கினாலோ நமக்கு காதில் கேட்கும். சில விஷயங்களை காதில் கேட்கும்போது நம்மளால இங்கே உட்காரவே முடியாது. ஏன் என்ன பண்ண போறீங்க நீங்களே கல்யாணம் பண்ணி, தயவு செய்து யார் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படின்னு நமக்கு கதற தோணும். பதறும் மனசாலும் ஐயோ இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணாங்கன்னா அந்த குடும்பம் என்னத்துக்காருது, அந்த ஆணோ பெண்ணோ என்ன ஆகுதுங்கிற அளவுக்கு நமக்கு கவலை கவலை ஜாஸ்தியாயிரும். அதில் எஸ்பெஷலி தயவுசெய்து கோச்சிக்காதீங்க, ஃபீமேல் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி வேணும், ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வேணும்னு சொல்லிட்டு பணம் இல்லை மாதம் ஒரு ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறவங்க, சொந்தமாக காரு சொந்தமாக வீடு வச்சவங்களை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு சொல்கிறவங்க நூற்றில் தொண்ணூற்றொம்பது சதவீதம் நீங்கள் மறுக்கவே முடியாது. இங்கே யாரோ ஒருத்தர் மறுக்கிறீங்கன்னா அந்த நூற்றில் ஒருத்தர் நீங்கன்னு அர்த்தம். தாராளமாக கலர் தூக்கி விட்டுக்கோங்க, கெத்தை தூக்கி விட்டுக்கோங்க. நான் பணத்துக்கெல்லாம் ப்ரையாரிட்டி கொடுக்குறதில்லைங்க, எனக்கு குணம்தான் முக்கியம் அப்படின்னா பாக்கி தொண்ணூத்தொம்பது சதவீதமும் குணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, பணத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதுவும் செவ்வாய் தோஷம்தான். நம்ம வேறெல்லாம் செவ்வாய் இங்கே ரெண்டுல இருந்தா தோஷம், நாலுல இருந்தா தோஷம், ஏழுல இருந்தா தோஷம், எட்டுல இருந்தா தோஷம்னு பார்த்துட்டு இருக்கோம். செவ்வாய் ஒரு ஜாதகத்துல நான் சொல்ற அமைப்புல இருந்துச்சு அப்படின்னா அவங்க நிறைய விஷயங்கள்ல நெகோஷியேட் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். டிமாண்டிங் பெருசா வைக்கக்கூடாது. அவங்களே ஃபர்ஸ்ட் திருமண வாழ்க்கையில டிமாண்டிங் வைக்கக்கூடாது. நான் இப்படி இருந்தால் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இப்படி ஒல்லியாக இருந்தால் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், கண்ணாடி போடாமல் இருந்தால் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், மாதம் இத்தனை லட்சம் சம்பாதிச்சா தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இவ்வளோ ஏக்கரை இடம் இருக்கணும், வண்டி இருக்கணும், வீட்டுக்குள்ள இவ்வளோ வசதியும் இருக்கணும் அப்படிங்கிறத டிமாண்டை முதல்ல வைக்காமல் இருந்தாலே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு திருமணம் நடக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது இந்த அமைப்பை தாண்டி செவ்வாய் கேது சேர்க்கை உள்ள ஜாதகம், அவங்களும் இந்த மாதிரி தான். நீங்களும் டிமாண்ட் வைக்கக்கூடாது. முடிந்த அளவுக்கு ஒரு வீக்கான வீக்கானா ஆப்போசிட் ஜெண்டர் வந்து நான் தாழ்த்தி எதிர்ப்பாளினரை தாழ்த்தி சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். உங்களை விட சகல விதங்களை விதங்களிலையுமே கொஞ்சம் ஒரு படி இறங்கினவங்க. நான் எம்எஸ்சி பயோடெக்னாலஜி, நான் எம்டெக், நான் எம்டெக் பையனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். இல்லை நான் எம்டெக்குங்க, எனக்கு எம்டெக் பொண்ணு தான் வேணும், நான் ஐடியில் மாதம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறேன், நான் இந்த கேட்டகரியில் இருக்கேன், நான் இதே கேட்டகரியில் உள்ள பொண்ணு தான் எனக்கு வேணும், ஒரு பையன் தான் வேணும், இந்த மாதிரி டிமாண்ட் இல்லாமல் எங்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கரா பூமி இருக்குதுங்க, இதே அஞ்சு ஏக்கரா அட்லீஸ்ட் ஒரு ஆறு ஏக்கரா ஒரு நாலு ஏக்கராவது வேணும் இல்லைங்களா? இந்த மாதிரி டிமாண்டிங் எதுவுமே வைக்காம திருமணம் பண்ணிக்கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கு எதுவும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தாலோ அல்லது செவ்வாய் நாலாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக எட்டாம் பார்வையாக கேதுவை பார்த்தாலும் அவர்களும் இந்த காம்ப்ரமைஸை செய்ய வேண்டும். உங்களை விட கொஞ்சம் வீக்கான நபரை கல்யாணம் பண்ணிக்கணும். அவங்க ரொம்ப இண்டிபெண்ட்டாக ஹெட் ஸ்ட்ராங்காக அப்படியா இல்லாமல் ரொம்ப நல்லவங்களா பண்பானவங்களா ரொம்ப சாஃப்டான நேச்சராக கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் செவ்வாய் உங்களுக்கு எதுவும் அரகண்டாக ஹார்ஷாக நிமிரும் போது அவங்க அந்த இடத்துல இருகை தட்டினாதான் ஓசை, அவங்க அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாங்க. அப்படிதான் குடும்ப வாழ்க்கை எல்லாருமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பெரியவங்க எல்லாருமே அப்படிதான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எல்லாருமே கம்பேட்டிபிள் லைஃப் பார்ட்னர்ல க நிச்சயமாக உலகத்தில் கிடையாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக உலகமே அப்படிதானே. Twenty four by seven three sixty five டேஸும் யாரோ ஒரு மனிதர் யாரோ ஒரு மனிதர் கூட அட்ஜஸ்ட் பண்ணியோ நெகோஷியேட் பண்ணியோ காம்ப்ரமைஸ் பண்ணியோ தான் போகிறாங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக. அப்படிதான் பிரபஞ்சமே இயங்கிட்டு இருக்கு. ரிலேஷன்ஷிப் அப்படிதான் இயங்கும். ஆனால் இந்த செவ்வாய்க்கு ஒரு சேர்க்கை இருந்தாலோ, செவ்வாய் ஒரு இடத்துல இருந்துட்டு நாலாம் பார்வையாக எதுவும் பார்க்கறது, ஏழாம் பார்வையாக எதுவும் பார்க்கறது, எட்டாம் பார்வையாக எதுவும் பார்க்கறது இருந்தாலோ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் காம்ப்ரமைஸ் நெகோசியேஷனை நீங்கள் டிஃபால்ட்டாக பழகியே ஆகணும். அடுத்தது ஒருத்தரோட ஜாதகத்தில் கார்த்திகை, ரேவதி, பூரம், மூலம் இந்த நட்சத்திரங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க, லக்னம் நிற்கிற நட்சத்திரமா இருந்தாலும் சரி, சந்திரன் நிற்கிற நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த ஜாதகர் எந்த லக்னமா இருந்தாலும் சரி, அந்த லக்ன அதிபதி நிற்கிற நட்சத்திரமா இருந்தாலும் சரி, கார்த்திகை, ரேவதி, பூரம், மூலம் இந்த நட்சத்திரத்துல உங்களுக்கு லக்னம் சந்திரன் லக்னாதிபதி இருந்துச்சுன்னா நிச்சயமா நீங்களும் இதை கடைபிடிக்க வேண்டும். அந்த ஹெட் ஸ்ட்ராங் இருக்கக்கூடாது. நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் அப்படிதான் எதிர்பார்க்குறேன். உலகத்தில் அப்படி இருக்கவே முடியாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கவே முடியாது, எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்க இருக்கவே முடியாது. ஒருத்தருக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தருக்கு பிடிச்ச மாதிரி பிரபஞ்சத்திலேயே கிடையாது. பத்து ஊர்ல ஒன்று போல இருக்காது, எந்த ரேகையும் ஒன்று போல இருக்காது, எந்த நபரும் ஒன்று போல இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒன்று போல இருக்கிற மாதிரி பாவிச்சுக்குவாங்க, நினச்சிக்குவாங்க, அவ்வளவுதான். நீங்களும் கண்டிப்பாக இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், காம்ப்ரமைசஸ் அண்ட் நெகோசியேஷன்ஸை ஏற்படுத்திக்க சின்னதுலேருந்தே பழகிக்கணும். பெரியவங்க முதல்ல ஒரு பதினஞ்சு இந்த மாதிரி அமைப்பு ஒரு ஜாதகத்தில் உங்கள் குழந்தை ஜாதகத்தில் இருக்குங்க. பேரண்ட்ஸுக்கு இப்போ நான் சொல்லிடுறேன், உங்கள் குழந்தைக்கு லக்னத்துலேயோ ரெண்டாம் பாவத்துலையோ நாலாம் பாவத்துலையோ ஏழுலையோ எட்டுலையோ செவ்வாய் இருக்குது. சின்னதுலேருந்து எக்ஸ்கியூஸ் கேட்டு ப்ளீஸ் கேட்டா கேட்காம ஒரு விஷயத்தை அவங்களுக்கு கொடுக்காதீங்க. அது ஒத்த ரூபா சாக்லேட் கொடுக்குற அந்த ஒரு வயசாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, தாய்ப்பால் குடிக்க தாய்க்கா தாய்ப்பால் குடிக்கலேருந்து வெளியே வந்துட்டாங்கன்னு சொல்கிற அந்த காலகட்டத்திலிருந்தே பிடிவாதத்தை என்கரேஜே பண்ணாதீங்க. அந்த ஸ்டபர்ன் நேச்சர் என்கரேஜே பண்ணாதீங்க. நான் சொன்னேன், இந்த எந்த காம்பினேஷன் உங்கள் குழந்தை ஜாதகத்துல இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் குழந்தை பெற்று அந்த குழந்தைக்கு ஒரு வயசு, ரெண்டு வயசு, அஞ்சு வயசு, பத்து வயசு இருந்தாலும் சரி, அஞ்சில் வளையாது ஐம்பதுலேயும் வளையாது, அஞ்சில் வளையாதது அஞ்சில் வளையாதது ஐம்பதுலேயும் வளையாது. அதனால சின்னது இப்போ பேரண்ட்ஸ் இருக்கீங்க, உங்கள் ஜாதகத்தில் உங்கள் குழந்தை ஜாதகத்தில் இந்த அமைப்பெல்லாம் இருக்குன்னா அவங்க நாளைக்கு திருமண வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்கணும், அவங்க வாழ்க்கை துணையோடு ஃபர்ஸ்ட் இருக்கணும், உங்கள் காலத்துக்கு அப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு துணை இருக்கணும். அது நீங்கள் பையனை பெற்றிருந்தாலும் சரி, பொண்ணை பெற்றிருந்தாலும் சரி, நிச்சயமாக அவங்களுக்கு இந்த தன்மையை வளர்த்து விடுங்க. டிஃபால்ட்டாக ஊட்டி விடுங்க. சாரி கேட்டு பழக்க வைங்க, ப்ளீஸ் கேட்டு பழக்க வைங்க. அழுதா பிடிவாதம் பிடிச்சி ஆர்ப்பாட்டம் பண்ணா மூஞ்சி தூக்குனா பேசாமல் இருந்தா தரையில உருண்டு புருண்டு அழுதா பொருளை தூக்கி அடிச்சா கண்டிப்பாக கிடையாது. Ignorance ignorance is the best treatment. அங்கே போய் சமாதானப்படுத்துறதும் ஆகாது, நம்மளும் வெறி கொண்டு குழந்தைகளை அடிக்கிறதும் ஆகாது. கம்ப்ளீட் இக்னோர் பண்ணிட்டாங்கன்னா எதுக்கு அழுதும் எதுக்கு பிடிவாதம் முடிச்சுன்னு குழந்தைங்க மறந்தே போயிடுவாங்க. நீங்கள் வளர்ந்து வளர்ந்ததுக்கப்புறம் பதினெட்டு வயசு பையனையோ இப்போ இருபது வயசு பொண்ணையோ நீங்கள் இதெல்லாம் பண்ணவே முடியாது. அப்போ போய் நீங்கள் புதுசாக போதிக்க முடியாது. ஆனால் இந்த வீடியோ வளர்ந்தவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுது, உங்களுக்கு திருமணமே ஆக மாட்டேங்குது அப்படின்னா டிமாண்டிங். உங்கள் ஜாதகத்தில் இதுதான் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அது செவ்வாய் தோஷம் இல்லை, செவ்வாயோட அந்த ஹெட் ஸ்ட்ராங் எனர்ஜி, அந்த மாடுலேஷனே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். எனக்கு ஆக்சுவலாக செவ்வாய் நீச்சம், நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. நல்ல ஃபைட்டர், வாரியர் மாதிரி. எவ்வளோ அடித்தாலும் அடிக்கடிக்க அடிக்க நான் மேலே எந்திரிப்பேன். ஒவ்வொரு லைஃப்பில் ஒரு அடுத்தபடி நான் உயர்ந்திருக்கேன்னா முன்னால் சரியாக அடி வாங்கியிருக்கேன்னு அர்த்தம். ஸோ என்னோட நீச்ச செவ்வாய் அந்த மாதிரி வேலை பண்ணும். கலிகாலத்தில் நீச்ச செவ்வாய் ரொம்ப ரொம்ப நல்லது. உச்ச செவ்வாய் தான் போய் கண்ணா பின்னான்னு செவத்தில் மூடி அடி வாங்கி சதறடிச்சிடும், தன்னைத்தானே சதறடிச்சுக்கும். ஸோ டாபிக் மாறிட்டேன் பார்த்தீங்களா ஒரு செகண்டில். ஸோ இதுதான் செவ்வாய் தோஷமாக கருதப்படுது. உங்களுக்கு திருமணத்தடை ஏற்படுதுனாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைனாலும் நிச்சயமாக இந்த செவ்வாய்க்கு எது கன்ஜங்ஷனோ நான் சொல்கிற அந்த நட்சத்திரங்களில் லக்னமோ சந்திரனோ லக்னாதிபதியோ நிற்கிறது தான் மெயினான காரகமாக காரணமாக இருக்கக்கூடும். அதனால் மாற்றம் நம்மகிட்ட இருந்து தான் வரணும். நம்ம போய் மேட்ச் மேக்கிங் பார்த்துட்டு இது பொருந்தல அது பொருந்தலன்னு சொல்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. கொஞ்சம் இறங்கி வாங்க, ஒரு படி இறங்கி வாங்க, அந்த மாடுலேஷனை மாற்றுங்க. அந்த ஒருத்தர் ஹார்ஷாக ட்ரீட் பண்ணுறது, ஒரு கமாண்டிங், அந்த வீட்டுக்குள்ளே கமாண்டு செல்லாது. நீங்கள் கமாண்டே பண்ண முடியாது வீட்டுக்குள்ளே. நீங்கள் வெளியில் எங்கே வேணாலும் உங்களை உங்ககிட்ட கை நீட்டி காசு வாங்குறவங்ககிட்ட நீங்கள் கமாண்ட் பண்ணலாம், அது ஒரு லிமிட் இருக்குது. நம்ம சொந்த நம்ம கட்டிக்கிட்டு வந்தவங்களை கமெண்ட், நீங்கள் பெற்றவங்க உங்கள் குழந்தைகளை கமெண்ட் பண்ணலாம், நீங்கள் இப்போ உங்கள் பெற்றவங்களை கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா அடித்தாலும் முடித்தாலும் அவங்க உங்கள் டிபெண்டாக இருந்தாங்க உங்களை விட்டு போக மாட்டாங்க. வேறு வழியே வேறு கதியே இல்லை உங்களுக்கு. பிடிச்சதோ பிடிக்கலையோ இந்த மாதிரி நம்ம கொண்ட பெற்றவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க எவ்வளோ ஹார்ஷ் எவ்வளோ அரகண்ட் அக்ரெசிவாக இருந்தாலும் அவங்க அப்படியே குழந்தைகிட்ட பேசவே பயந்துக்குவாங்க. ஆனால் வரப்போகிறவங்க அப்படி இல்லை, வேற குடும்பம், வேற எனர்ஜி, அவங்க அடங்கி போகணுங்கிற அவசியமே இல்லை. பெருசாக லாஸ் உங்களுக்கு தான், உங்களுக்கும் தான். முதல்ல திருமணம் மாறதை தடுக்கும். அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கையில் டே இல்லை டே ஒன்லேருந்து ஹவர் ஒன்லேருந்து ஃபயர் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணணும்.
ஸோ நான் சரியான விதத்தில் தான் கன்வே பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. எஸ்பெஷலி நைன்டிஸ் கிட்ஸ் கல்யாணம், நைன்டிஸ் கிட்ஸ் கல்யாணம் அல்ல, நைன்டிஸ் கிட்ஸ் தயவு செய்து இந்த விஷயங்களை பாருங்கள். பெண்கள் ஜாதகத்தில் எஸ்பெஷலி இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்ணுங்களோட ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு முப்பத்தேழு வயசு ஆனாலும் கல்யாணம் ஆகாது. நீங்கள் இறங்கி கொஞ்சமாவது ஒரு ஒரு படி இறங்கி நீங்கள் வரல, அப்படி ஹெட் ஸ்ட்ராங்காக நின்று இருந்தீங்கன்னா முப்பத்தேழு வயசு ஆனாலும் கல்யாணம் நடக்காது. அதுக்கப்புறம் எப்போ வம்ச விருத்தி ஏற்படுறது, அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் அவங்கள ஹெல்த்தியாக நீங்கள் வளர்த்துறது, நீங்கள் எப்படி முதல்ல ஹெல்த்தியாக இருக்கிறது. எல்லாரும் பிறக்கும் போதே கோடீஸ்வரலாக பிறக்கிற யோகமெல்லாம் எல்லாருக்கும் கிடையாது. எல்லாருமே போராடி தான் முன்னால் வந்திருக்காங்க. மிடில் கிளாஸ் பையனாக இருந்தாலும் பரவாயில்ல, மிடில் கிளாஸ் பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, வீடு வசதி வாகனம் எதுவுமே இல்லாத குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல நீங்கள் கல்யாணம் பண்ணி வாழ்க்கை கொடுங்க. நம்ம ஜாதகத்தில் பிரச்சனையை வச்சுட்டு வரவங்க வரவங்க ஜாதகத்தை எல்லாம் குத்த சொல்லிட்டு இருந்தேன் எப்படி? ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ வாழ்க்கை ஃபர்ஸ்ட் கொடுங்க, சேர்ந்து வளரலாம் அப்படின்னு மனசுல அது அந்த எண்ணத்தை வளர்த்துக்கோங்க. நான் வளர்ந்துருக்கேன், நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், வரப்போறவங்களையும் சேர்த்து நான் அப்லிஃப்ட் பண்ணுவேன். அந்த குடும்பம் மட்டும்தான் சிறக்கும். உங்கள் லைஃப் பார்ட்னரோட டிசைர்ஸ் அண்ட் ஆம்பிஷன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. நிச்சயமாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மேரேஜ் லைஃபாக, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனல் லைஃபாக ஒரு ஃபுல்ஃபில் ஆகும் உங்களுக்கு life. Love you all. Astro Brinda again from Coimbatore. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையம் எங்கும் ஓங்குக. May the universe shower abundance upon you and your family members. Grow more, grow more compassionate. Universe always has your back. Astro Brinda again from Coimbatore.